Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு ஃபேஸிங்லேயே கிடச்சிருக்கிற அருமையான ஒரு 43 cent investment land தான் பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா, கோவை டு பொள்ளாச்சி பைபாஸ் ரோட்டிலேருந்து ஈஸ்ட் சைடு வந்தோம்னா ஜஸ்ட் 3 கிலோமீட்டரில் நம்ம இந்த லேண்டுக்குள்ளே வந்துடலாமுங்க. இந்த லேண்டை தொட்ட மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குதுங்க. பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறோம் பார்த்தீங்களா, அதுதான் காலேஜு. இந்த கம்பி வேலியை தொட்ட மாதிரியே வந்து நம்ம லேண்டை தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி சைட் போட்டுக்கிறாங்க. அதில் வந்து பர் சென்ட் 5 லட்சம் 6 லட்சம் வரைக்கும் கொடுத்துட்டுருக்குறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த லேண்ட் ஓனர் வந்து பர் சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 3.5 லட்சம் ரூபாய் கேட்குறாருங்க. நம்ம லேண்டை தொட்ட மாதிரி ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலும் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட லேண்டை வந்து உடனடியாக விசிட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் லேண்ட் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலிருந்து எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. காலேஜ் அண்டு ஸ்கூலுக்கு இடைப்பட்ட இடத்துல இருக்கிற இப்படிப்பட்ட அருமையான ஒரு லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற நல்ல வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்க சௌகரியமாக இருக்கும். பாருங்கள், லேண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் வந்தோம்னா இதுதான் ஸ்கூலுங்க. அருமையான இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக விசிட் பண்ணுங்கள். லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.